வைகுண்ட ஏகாதசியின் முந்தைய தினமான ஜனவரி 9ஆம் தேதியன்று, தசமி அன்று சில குறிப்பிட்ட சடங்குகளும் குளியல் முறையும் பின்பற்றப்படுகின்றன. இந்த குளியல் மற்றும் முறைகள் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தவை. தசமி அன்று குளியல் முறை. 1. சுபநேரம் குளியல். காலை பருகாலத்தில் பிரகலதியில், அதாவது சூரியன் உதயத்திற்கு முன் குளித்தல் முக்கியமானது. இந்த குளியலை அபரண குளியல் என அழைக்கலாம். இது தெய்வீக சுத்தத்தை தரும். இரண்டாம் குளியல் நீரை தயார் செய்தல். நீரில் துளசி இலைகளை சேர்த்து குளிக்கலாம். சிலர் புனித தீர்த்தங்களை, கங்கை, காவிரி போன்றவை, குளியல் நீரில் சேர்த்து குளிப்பர். மூன்றாம் தெய்வீக ஸ்மரணம். குளியலின் போது திருமாலின் திருநாமங்களை ஜபிக்கவும். ஓம் நமோ நாராயணாய அல்லது ஓம் விஷ்ணவே நம என்ற மந்திரங்களை ஜபிக்கலாம். நான்காம் பிராயச்சித்த குளியல் தொழுகை. தசமி அன்று குளியலின் போது தமக்குள்ள துஷ்பாவனைகள் அகன்றிட பிரார்த்திக்க வேண்டும். குளியலுக்குப் பின் வழிபாட்டு முறைகள். குளியலுக்குப் பின் விசேஷ பூஜை செய்யவும். தசமி அன்று நெய் அல்லது எண்ணெய் குளியல் தவிர்க்கப்பட வேண்டும். சுத்தமான உடை அணிந்து ஏகாதசிக்கு விரதம் மேற்கொள்ளத் தயாராக இருக்க வேண்டும். இந்த முறை கைவிடாமல் மேற்கொள்வதன் மூலம் ஆன்மீக சுத்தமும் பாவ நிவர்த்தியும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற நல்ல வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும். நன்றிகள் பல.